முடியும். ஆனால் அணைப்பதற்கு காலம் கிடையாது. அணைத்துக் கொள்ள எந்த வயதிலும் அணைத்துக் கொள்ளலாம். பிறந்தது முதல் இறக்கின்ற வரை அணைத்து ஆறுதல் சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்தலாம். அதோடு மட்டுமல்ல, காவலர்கள் போலீஸ்காரர்கள் அடிக்கலாம், எந்த வயதிலும் அடிக்கலாம். நம்ம கூட சங்கர்னு ஒரு எஸ்ஐ வந்திருக்காரு. அவர் யாரையும் அடிக்கிறது இல்லை, ஆனா அவரை பார்த்து பயந்து ஓடுவான். பஸ் ஸ்டாண்ட்ல நின்று கூட பேச முடியாது. யாரு கூடன்னா அவனோட காதலி கூட பேச முடியாது. பேசணும்னா அவனுக்கு அடி கிடைக்கும். அவரை பார்த்த உடனே உனக்கு எந்த பஸ்ஸு, எந்த ஊரு, ஓடிப்போ, அந்த வண்டியில ஏறு, ஏன் அங்க நிக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. இப்படி திட்டம் செய்வதனால் அவர் இருக்கின்ற வரை நமக்கு பிரச்சனை இல்லை. அவர் மாறி போய்விட்டார் என்றால் நமக்கு பிரச்சனை தான். ஆக எப்படி நோக்கினாலும் அடிக்கின்ற ஒரு பொருள், காவலாளி அடித்தாலும் சரி, போலீஸ்கார் அடித்தாலும் சரி, மற்றவர்கள் அடித்தாலும் சரி, அவனை திருத்த முடியாது என்பதுதான் உண்மையான நிலைமை. அவனை அடிக்கலாம், தண்டிக்கலாம், போலீஸிலே கொண்டு போய் கொடுத்து அடிக்கலாம், உதைக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அவனை திருந்துவது என்பது இயலாத காரியம். ஆனால் நல்ல கருத்துக்களை சொன்னால், இப்பொழுது கூட சிறைச்சாலைக்கு திருக்குறள் புத்தகத்தை அனுப்புகிறார்கள். பல நூறு திருக்குறள் புத்தகங்கள் சிறைச்சாலை கதவுகளை திறக்கின்றன. ஒரு சிறைச்சாலையை மூடிவிடலாம். எப்பொழுது தெரியுமா? ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்தால் ஒரு சிறைச்சாலையை மூடிவிடலாம். ஒரு நூலகத்தை திறந்தால் ஒரு சிறைச்சாலையை மூடிவிடலாம். எதற்காக சொல்கிறேன் என்றால், நூலகம் என்பது அறிவு திருக்கோயில். அந்த கோயிலுக்குள்ளே யார் நுழைந்தாலும் அறிவை பெற்று கொண்டு வருவார்கள். எனவே ஆசிரியர்கள் என்பவர்கள், இங்கே அந்த தம்பி கூட சொன்னார், ஆசிரியர்கள் இப்பொழுது குச்சி எடுக்க முடியாது, அடிக்க முடியாது என்றெல்லாம் சொன்னார். நான் கூட ஒரு முப்பது ஆண்டுகள், முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள், முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தவன். அப்பொழுதெல்லாம் என் கையிலே பிரம்பு இருக்கும், கண்டிப்பாக காட்டுவதற்காக வைத்திருப்பேன். அது கூட கடைசி காலத்திலே மாற்றலாகி போன பிறகு நந்திவரம் பள்ளியிலே நான் கோலை எடுத்தேன். அந்த பையன் என்னிடத்தே சொன்னான், சார் உங்களுக்கு சட்டம் தெரியாதா, கையில குச்சி வச்சிருக்கீங்களேன்னு கேட்டான். நான் சொன்னேன், எனக்கு சட்டமும் தெரியும், அதிலிருந்து தப்பித்து கொள்ளவும் எனக்கு தெரியும், என்ன செய்கிறாய் பார்க்கலாம் என்றேன். அவனே சிரித்து விட்டான். அதாவது பேச்சின் சாதுரியம், பேச்சினாலே ஒருவனை திருத்த முடியும். எனவே எப்படி பார்த்தாலும் அடித்துத்தான் திருத்த வேண்டும் என்று சொன்னால் அது மனித வாழ்க்கைக்கு சரியில்லை. அணைத்துத்தான் திருத்த வேண்டும், அதுதான் மனிதனுடைய குணம். இங்கே காட்டிய உதாரணங்கள் எல்லாமே அகரணி பொருள்கள். தங்கத்தை தட்டினால் நகை கிடைக்கும், அகரணி. ஒட்டைச்சிவிங்கி எட்டி உதைக்கிறது, அது அகரணி. மனித குழந்தையை அப்படி வளர்க்க முடியாது. அடித்து பாடம் சொல்ல வேண்டும் என்று எந்த இலக்கியமும் சொல்லவில்லை. நன்னூல் ஆசிரியர் சொல்வார், நல்ல ஆசிரியர் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும் என்று சொல்வார். திரும்ப திரும்ப சொன்னால் அந்த பிள்ளை கேட்பான் என்று சொல்வார். எனவே எப்படி பார்த்தாலும் அடிக்கின்ற காலம் குறைவாக இருப்பதனாலே, நமக்கும் கால நேரம் குறைந்து விட்டபடியினாலே அடித்தால் திருத்த முடியாது, அணைத்தால் திருத்தலாம், வளர்க்கலாம். எனவே அணைப்பதுதான் உங்கள் செயலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அணைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை உயர்வாக்கும், உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கும். மாணவர்களை மூன்று விதமாக பிரிப்பார்கள். முதல் மாணவன், இடை மாணவன், கடை மாணவன் என்று. முதல் மாணவன் எப்படி இருப்பான்? அன்னப்பறவை போலவும் பசுவை போலவும் இருப்பான். அன்னப்பறவை என்ன செய்யும்? தனக்கு பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் பாலை மட்டும் குடித்து தண்ணீரை விட்டுவிடும். பசுமாடு என்ன செய்யும்? தான் அவசர அவசரமாக புல்லை மேய்ந்தாலும் மேய்ந்த புல்லை ஒரு இடத்திலே படுத்துக்கொண்டு உள்ளிருந்து ஒவ்வொரு கவளமாக கொண்டு வந்து அசை போட்டு சாப்பிடும். இதுதான் முதல் தரமான பிள்ளைகள். நடுத்தரமான பிள்ளைகள் மண் போலவும் கிளி போலவும் இருப்பான். மண் என்ன ஆகும்? என்ன செய்கிறோமோ அந்த பொருளாக மாறும். கிளி என்ன செய்யும்? சொன்னதை மட்டும் சொல்லும். இவன் நடுத்தரமானாக்கன். ஆனால் கடைசியாக உள்ள மாணவன் இருக்கிறான் பாருங்கள், அவனுக்கு நான்கு உதாரணங்களை சொல்வார் நன்னூல் ஆசிரியர். என்னென்ன தெரியுமா? இல்லி குடம், பொத்தல் குடம், ஆடு, எருமை, பன்னாடை. நான்கு பொருள்களை ஓமையாக காட்டுவார். இல்லி குடம், பொத்தல் குடம், அதிலே எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அது போய்கொண்டே இருக்கும். ஆடு ஒரு இடமாக மேயாது, ஒவ்வொரு இடத்திலும் வாய் வைக்கும், அதனால் பலன் கிடையாது. அடுத்து எருமை மாடு, அது தண்ணீரை குடிப்பதானால் அந்த குட்டையிலே விழுந்து புரண்டு சேராக்கி எழுந்து வரும்போது தண்ணீர் குடிக்கும். அது எருமையின் குணம்.
அடுத்தபடியாக பன்னாடை. பன்னாடை என்ன செய்யும்? கெட்டதையெல்லாம் தக்க வைத்துக் கொண்டு நல்லதை கீழே விட்டுவிடும். இப்படி பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதனால் அவர்களை அடித்து திருத்துவது என்பது முடியாத காரியம், யாராலும் முடியாது. எனவே அணைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தை எதிர்காலத்தில் சிறப்பாக வருவான் என்பதை கருத்தில் கொண்டு அணைத்து வளருங்கள். அதுதான் அனைத்திற்கும் நல்லது என்று சொல்லி வாய்ப்பளித்த பாலாறு அரிமா சங்கத்திற்கு நன்றி கூறி, இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து கேட்டீர்கள். இடையிடையே நிறைய சொல்ல வேண்டும் என்று நினைத்து வந்தாலும் கூட காலத்தின் அருமை கருதி எதையும் பேச முடியாமல் எடுத்து வந்ததை கையோடு கொண்டு போகிறேன். நன்றி, வணக்கம்.